வணக்கம் நண்பர்களே, செந்தூர் ரியல் எஸ்டேட். இப்போ நம்ம பார்க்க போகிற இடம் பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டம் மூலனூர் அருகே ஒரு 14 ஏக்கர் எம்டி நிலம் தானுங்க இதை பார்க்க வந்திருக்கோம். இது பார்த்திங்கன்னா கட் ரோடுலேருந்து ஒரு 500 மீட்ரு வந்தோம்னா இது பஞ்சாயத்து மண் தடத்தில் இந்த 14 ஏக்கர் கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்குங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அல்லது கோழி பண்ணை அமைக்கிறவங்களுக்கு இது நல்ல ஏற்ற இடம். இது நம்ம கரூர் மெயின் ரோட்லேருந்து 2வது கிலோமீட்டரில் நம்ம இந்த லேண்டுக்கு ரீச் ஆயிடலாங்க. இது பார்த்திங்கன்னா நான் 33 அடி மண் பாதைங்க. இது கட் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு 500 மீட்டரில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இது கிழமேற்கு நீலியே அந்த பண்ணை அமைக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. இது அந்த மண் பாதைங்க. அது பார்த்திங்கன்னா 33 அடி அகலம் மண் பாதைங்க. இது பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமும் அரை கிலோமீட்டர் போனால் ரெண்டு லைன் ரெண்டு பக்கமும் தார் ரோட்டில் போய் நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். கரெக்டாக கரூர் மெயின் ரோட்லேருந்து 2வது கிலோமீட்டரில் இந்த லேண்டுக்கு ரீச் ஆயிடலாங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கு இது நல்ல ஏற்ற இடங்க. இந்த இடத்த பார்க்குறதா இருந்தாலும் அல்லது இது போல் ஏதாவது இடம் உங்களுக்கு வாங்குறது விற்கிறதா இருந்தாலும் இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.